திருமணத்திற்கு வந்து ஒரே நட்சத்திரம் நாம் எடுக்க மாட்டோம், ராசி பொருத்தம் அமையாது. அதனாலே மற்றும் கூட்டு வியாபாரத்திற்கு மற்ற சில நலகாரியங்கள் உங்கள் உங்கள் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் நட்சத்திரத்திற்கு எது உகந்தது என்று தேர்ந்தெடுத்து செய்வது மென்மேலும் உங்கள் வாழ்க்கையில் வளம் பெற அது உதவியாக நிறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு இந்த பாடத்தில் இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. மூன்று, அதாவது சிவன் யாவற்றிலும் சேர்ந்து படை படைப்பு முதலிய ஐத்தொழில் தன் சக்தியால் செய்கிறார் அப்படின்னு தான் இந்த பாடலில் குறிப்பிட்டிருக்கு. இதுலேருந்து நம்ம சிவபக்தர்கள் என்ன எப்படி எடுத்துக்கணும்னா, பார்க்குறதும் சிவன் தான். நம்ம உள்ளிருந்து நம்ம கண்ணு ஒளி ஒரு ஒரு விஷன் நம்மளுக்கு பார்க்குறோம் இல்லையா, க காட்சிகள் நம்ம கண்ணில் வருதுன்னா நம்ம கண்களாயும் அவர் தான் இருக்கிறாரு, அந்த காட்சியாகவும் அவர் தான் இருக்கிறாரு, நம்ம ஊன்லேயும் அவர் உயிர்லேயும் அவர் இருக்காரு. நம்ம அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மணிக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி மூன்றுக்கு. இன்றைய திதி வளர்ப்பிறை சதுர்த்தி. வளர்ப்பிறை சதுர்த்தி திதி முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது நாளை அதிகாலை ஆறு பதினெட்டுக்கு முடிவடைந்து பஞ்சமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அனுஷம். அனுஷ நட்சத்திரம் இன்று காலை பத்து இருபத்தி ஒன்றுக்கு முடிவடைந்து கேட்டை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பதினொன்று இருபத்தி ஏழிலிருந்து மதியம் பன்னெண்டு இருபத்தி ஆறு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து ஐம்பத்தி நான்கிலிருந்து ஆறு ஐம்பத்தி மூன்று வரை, தொடர்ந்து ஆறு ஐம்பத்தி மூன்றிலிருந்து இரவு எட்டு இருபத்தி ரெண்டு வரை. ராகு கால நேரம் ஒன்பது காலை, அதாவது காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டிற்கு எட்டிலிருந்து பதினொன்று இருபத்தி ஏழு வரை. யமகண்ட நேரம் மதியம் இரண்டு இருபத்தி ஐந்தில் இருந்து மூன்று ஐம்பத்தி ஐந்து வரை. கூலிகன் காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து எட்டு இருபத்தி எட்டு வரை. சந்திராஸ்தம ராசி மேசராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி மதியம் ஒன்று பதினாறுக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷத்திற்கு உயர்வு, ரிஷபத்திற்கு சினம், மிதுனத்திற்கு அன்பு, கடகத்திற்கு போட்டி, சிம்மத்திற்கு ஜெயம், கன்னிக்கு மே நன்மை, துலாத்திற்கு பகை, விருஷகத்திற்கு இன்பம், தனுசுக்கு தீரம், மகரத்திற்கு பொறுமை, கும்பத்திற்கு மகிழ்ச்சி, மீனத்திற்கு எதிர்ப்பு. இன்றைய விசேஷம் சதுர்த்தி விரதம். ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையில் இன்று ஆயில்யம் நட்சத்திரத்தை பார்ப்போம். ஆயில்ய நட்சத்திர நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, ஆயிலியம், மகம், மூலம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இவர்களுக்கு ஆகாது. திருமணத்திற்கு வந்து ஒரே நட்சத்திரம் நாம் எடுக்க மாட்டோம், ரட்சி பொருத்தம் அமையாது. அதனாலே மற்றும் கூட்டு வியாபாரத்திற்கு மற்ற சில நலகாரியங்கள் உங்கள் உங்கள் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் நட்சத்திரத்திற்கு எது உகந்தது என்று தேர்ந்தெடுத்து செய்வது மென்மேலும் உங்கள் வாழ்க்கையில் வளம் பெற அது உதவியாக இருக்கும். இன்றைய இறை சிந்தனை பார்ப்போம். இது வந்து சிவனுடைய பாடல், திருமந்திரத்திலே உள்ளது. இந்த பாடல்ல நீங்க பாருங்க, எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கும் தங்கும் சிவன் அருள் தன்வினை யாட்டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையும் இந்த சிவமயம் எல்லாமே, எந்த ஒரு சிறிய உயிரினமாக இருந்தாலும் பெரிய உயிரற்ற உயிர் உள்ள எல்லா இடத்துலையுமே சிவன் தான் நிறைஞ்சு இருக்கிறாரு என்று இந்த பாடலில் சொ சொல்லியிருக்கிறாங்க. இந்த அகண்ட உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் சிவன் இல்லாத இடமே இல்லை. அவரோட சக்தியால் தான் படைக்கிறாரு. அவர் சக்தி தான் எல்லா உலகமும் எல்லாத்துக்குள்ளேயும் நிறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு இந்த பாடத்து இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. மூன்று, அதாவது சிவன் யாவற்றிலும் சேர்ந்து படை படைப்பு முதலிய ஐத்தொழில் தன் சக்தியால் செய்கிறார் அப்படின்னு தான் இந்த பாடலில் குறிப்பிட்டிருக்கு. இதுலேருந்து நம்ம சிவபக்தர்கள் என்ன எப்படி எடுத்துக்கணும்னா, பார்க்குறதும் சிவன் தான். நம்மளிருந்து நம்ம கண்ணு ஒளி ஒரு ஒரு விஷன் நம்மளுக்கு பார்க்குறோம் இல்லையா, க காட்சிகள் நம்ம கண்ணில் வருதுன்னா நம்ம கண்களாயும் அவர் தான் இருக்கிறாரு, அந்த காட்சியாகவும் அவர் தான் இருக்கிறாரு, நம்ம ஊன்லேயும் அவர் உயிர்லேயும் அவர் இருக்காரு, நம்ம எல்லாத்துலேயுமே நிறைந்த சிவம், எங்குமே சிவமயம் அப்படின்ட்டு சிவபக்தர்கள் அப்படித்தான் நினைக்க வேண்டும், வேண்ட வேண்டும், அவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். அன்புக்கு அதாவது ஒரு கடவுளை அன்பெனும் கயிறால் தான் நீங்கள் கட்டி இழுக்க முடியும். அந்த அன்பு நம்பிக்கை என்று நம்ம சொல்கிறதோட அந்த சத்தியத்தை உணர வேண்டும், சிவனுடைய சத்தியத்தை உணர வேண்டும். அதுதான் நம்ம உண்மையான பக்தி. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவருடைய பாதங்களிலே நம்ம சரணாகதியாக இருந்தோம். இப்போ பாதங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோமா, சிவன் பாதத்தோட உடலோடு அப்படி இருக்கிறாரு அப்படின்லாம் நம்ம கற்பனை செய்யலாம். ஏன்னா கற்பனை கடந்த ஜோதி எப்படி அவர் கற்பனையே செய்ய முடியாது, இயலாது மனிதர்களால். ஸோ நம்ம எப்படி வேணாலும் நினைத்தாலும் அதில் ஒரு புனிதத்தன்மையும் அது ஒரு தூய்மையான எண்ணங்களுடன் தூய்மையான அன்போடு நம்ம இருக்கும் பொழுதே சிவன் நம்மை ஆட்கொள்வார் என்பதுதான் உறுதி.
இதை வந்து நான் சொல்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா கடவுள் என்னுள்ளிருந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பேச வைக்கிறார் அல்லவா, அந்த சிவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இதை கேட்பவர்களும், அதாவது இதோட சிறப்பாக பேசக்கூடியவர்களெல்லாம் நிறைய அருளாளர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நான் அடியேன் வந்து ஒரு எளிமையான முறையில் இதை தெரிவிக்கிறேன். எல்லோரும் பக்தி மயமாக மாற வேண்டும், நல்ல வெளியில் நடக்கணும், நம்மளுடைய சமுதாயத்தை நன்றாக வர வைக்கிறதுக்கு எல்லோரும் முயற்சி பண்ணணும். அடியேனுடைய ஒரு சிறிய தொண்டு. நன்றி, வணக்கம்.